ஊரா போனாதான் கடைசியா தான் நம்ம நினைக்கிறேன் கனிய. யாருன்னு தெரிஞ்சா கூட ஒரு ஹாப்பி பொங்கல் சொல்லலாம். நமக்கு தான் முகமே தெரிய மாட்டேங்குது.
சொல்ல சொல்லவா?
அவங்க யாருன்னே தெரியாம எப்படி சொல்லுவேன்? ஹாப்பி பொங்கல் பாப்பு. யாரோ சொன்னா சொல்லணும்ல, பார்த்து நம்ம தான் வீடியோ எடுக்கிறாங்க மட்டும் சொல்லுது. நம்ம மாதிரி யாராவது இருந்தா தான் பார்த்துட்டு சொல்லுங்க. நீ அங்க பாரு, வேப்ப மரமே வந்துருக்குது, பாத்துக்குங்க.
லைவ் போகல.
ஏன்? என்ன சிம் இது? ரைட்டு வீட்டாண்ட இருந்து ட்ரோன் கேமரால வீடியோ எடுக்குது. பிரதர், ஒரு ஃபுட்டேஜ் எங்களுக்கு கொடுத்துருங்க, யூடியூப்ல போஸ்ட் பண்றதுங்க.
தேடி எடுத்துன்னு வரான் போல.
லென்ஸ் எத்தனை வரல, கவலைப்படாதீங்க.
ஆ,
லென்ஸ் எத்தனை வரல, பிளர்ரா இருந்தது.
ஐயோ பிளர்ரா இருக்கா? ஓரளவு கிளியரா இருக்குமா? ஒரு சின்ன ஃபுட்டேஜ் மட்டும் கொடுங்க.
ஐ மாட்டிக்கினேன், மாட்டிக்கினேன், மறந்து
ஓட்டுறா.
இதுல போய் புடிச்சி எடுத்துட்டு.
என்ன நீ என்கிட்ட நீ ஷார்ட்ஸ் கேட்டு கொடுத்துட்டு என்கிட்ட இதுல
நான் லைவ்
அதுதான் முன்னாடியே வந்துடணும் நம்ம. லேட்டு.
லேட்டா வண்டி வந்த பிறகு நம்ம முன்னாடி வந்துட்டோம். அங்க பாரு கடை, ஒரு மரமே வந்துருக்குது. ஒரு மரம் கிடையாதுல, வேப்ப மரத்தையே ஒடிச்சின்னு வந்துட்டாங்க போகுது. அதுல எஸ்பி 10 ரூபா.
நீ எங்க ராதாபுரமா? ராதாபுரம் போ போ. ஏன்? ஏய் திரும்ப வீட்டுக்கு தான் போகணும். ஏய் திரும்புடா, வண்டி திரும்புடா. வரலாம், வா வா
வரலாம், வா வா வா, வரலாம் வா.
ஏய் கார் இருக்குதா பாத்து.
ஜி, நம்ம ஊர் ஒரு சுத்து சுத்த வேணாம். சுத்திட்டு அப்புறமா கழுத்தூர் சுத்தி போய் ராதாபுரத்துல போய் என்ன பண்ண போறேன்?
ஏய் இதுல விட்டு இப்படி கட் பண்ணிக்கணுமே.
வண்டி ஸ்டார்ட் ஆகல. ஐயோ,
நம்ம பாட்டு மட்டும் தான் கேட்கும். என்னக்கா?
லைவ் ஆஃப் பண்றேன்.